வணக்கம். இன்றைக்கி வடை மாவு கிளறிட்டு மாடிக்கு வந்தாச்சு. ஃபுல்லாக புழிஞ்சிருக்கேன் பாருங்கள். மிஷினில் அரிசி மாவு அரைச்சிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் ஜவ்வரிசியை முத நாளே ராத்திரி ஊற வச்சுட்டு காலையில் ஒரு 2 பங்கு தண்ணி வச்சு அந்த ஊற வச்ச தண்ணியோடையே வேக வைக்கணும். நல்லா மசிஞ்ச பிறகு இந்த அரிசி மாவை கரைச்சி அந்த தண்ணி பொங்கும் இல்லையா, தண்ணி கொதிக்கும்ல, அந்த தண்ணியில் கொட்டிட்டு கிளறிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் கிளறினா போதும். குக்கர் அப்படின்றதுனால கொஞ்சம் கிளறிட்டு மூடி வைங்க. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்த்து திரும்ப கிளறிட்டு மூடி வைங்க. அந்த மாதிரி ஒரு 2-3 தடவை மூடி வச்சு சிம்மில் வச்சுருங்க. அது மாட்டும் ஆகிட்ருக்கும். இதுக்கு நடுவில் நம்ம பச்சை மிளகாவை அரைச்சி இதில் கலந்துடலாம் கொதிக்கும் போதே. அதே மாதிரி லெமனை வந்து உப்பு போட்டு லெமன் சாறு புழிஞ்சு அதையும் இதில் கலந்துடலாம். கலந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒத்தாப்பில் நல்லா கிளறி கொஞ்சம் கெட்டியானதும் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மற்றதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்பூனில் எடுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் புழியறது கஷ்டமாக இருக்கும். ஸ்பூனில் எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஆளே புழிஞ்சிடலாம். பச்சை மிளகா தான் இந்த மாதிரி இருக்குது, வடிகட்டாமல் போட்டேன். வடிகட்டி போட்டிங்கன்னு சொன்னால் அந்த ஓமப்பொடி வடம் இருக்குல்ல, அது புழிய வரும். வடிகட்டாமல் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரிப்பன் கட்டு, அப்புறம் வந்து முறுக்கு குழல் இருக்குல்ல, அதுலெல்லாம் புழிய வரும். முறுக்கு அச்சில் ஓமப்பொடியும் புழிஞ்சேன். ஒரு 4 தான் வந்தது. அதுக்கப்புறம் அந்த கண்ணில் வந்து பச்சை மிளகா அடைச்சிக்குது. அதனால் நான் ரிப்பன் கட்டே புழிஞ்சிட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு இந்த ரிப்பன் கட் மாதிரி புழிஞ்சோன்னா சீக்கிரம் காஞ்சிரும். இந்த மாதிரி புழிஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி வந்து உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அரைப்படியோ ஒரு படியோ புழிஞ்சிருங்க. 10 நிமிஷத்தில் புழிஞ்சிடலாம். போன வாரம் போட்ட ஜவ்வரிசி வடம், அப்புறம் ஏற்கனவே வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன் பாருங்கள், அவல் வடம். இது எல்லாத்தையுமே திரும்ப வெயிலில் வச்சு கவர் பண்ணி சேஃபாக வச்சுட்டோன்னா ஒரு வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். ஸ்பூனில் எடுக்கிற மாதிரி நீங்கள் கிளறிட்டீங்கன்னு சொன்னால் அடுத்தவங்களோட ஹெல்ப் இல்லாமல் தானே வந்து ஒரு ஆள் மட்டுமே புழிஞ்சிடலாம். பட் ஒரு ஆளே புழிஞ்சிட்டு வீடியோ எடுக்கிறது கஷ்டம். அதனால தான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்ட முடியல. பட் இது போல் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் காஞ்சதும் பொரிச்சு காட்டுறேன். Thank you.